Rajini, Kamal, மோகன் போன்ற முன்னணி நடிகர்கள் தமிழ் சினிமால கலக்கி கொண்டிருந்த போது நம்பிக்கையுடன் புதுமுக நடிகராக சினிமாவில் நுழைந்தவர் தான் vijayakanth. துவக்கத்துல இவரை தமிழ் சினிமால கண்டு கொள்ளலை என்றாலும் ஒரு கட்டத்துல தனக்கென ரசிகர்களை உருவாக்கி வெற்றி படங்களை கொடுத்தாரு. சினிமா நடிகர்களிலேயே அதிக துணிச்சலோடு பல விஷயங்களை செய்தது vijayakanth என்பது பலருக்கும் தெரியாது. தன் மீது இருந்த நம்பிக்கை, நல்லதே நடக்கும், மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் போன்ற எண்ணம் போன்றவையே விஜயகாந்தை பல புது விஷயங்களை செய்ய வச்சுது. விஜயகாந்தை பற்றி எப்போதும் கிண்டலாகவும் நக்கலாகவும் பேசுபவர்களுக்கு திரைத்துறையில அவர் என்னவெல்லாம் செய்தார் என்பது தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி vijayakanth செய்த சில முக்கிய விஷயங்கள் பற்றி இங்கே பார்ப்போம். அரவிந்த் ராஜ் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் வெளியாகி ஹிட் அடித்த படம் தான் ஊமை விழிகள். இந்த படம் ரசிகர்களுக்கு த்ரில்லான ஒரு புது அனுபவத்தை கொடுத்துச்சு. நடிப்பிற்காக கல்லூரி மாணவர்கள் சினிமாவில் நுழைந்த நேரம் அது. vijayakanth அப்போது உச்சத்துல இருந்தாரு. பல படங்கள்ல நடித்து கொண்டிருந்தாரு. ஆனாலும் அவர்களை நம்பி அந்த படத்துல ஒரு முக்கிய வேடத்துல நடிச்சாரு. அப்போது விஜயகாந்துக்கு முப்பத்தி நாலு வயது. ஆனால் வயதான போலீஸ் அதிகாரி போல நடிச்சாரு. இதைத்தான் பல வருடங்கள் கழித்து சூதுகவும் படத்துல விஜய் சேதுபதி செஞ்சாரு. மணிரத்னம் கதை வசனம் எழுதி சுபாஷ் எழுதி இயக்கிய படம் தான் சத்திரியன். இந்த படத்தில் மனைவியை இழந்து இரண்டு குழந்தைகளுக்கு தந்தையாக vijayakanth நடித்திருப்பாரு. vijayakanth அப்படி நடித்த போது ரஜினி, கமல், சத்யராஜ் போன்ற சக நடிகர்கள் கதாநாயகிகளுடன் சிங்கிளாக டூயட் பாடி கொண்டிருந்தாங்க. சரத்குமாரை ஹீரோவாக போட்டு vijayakanth தயாரித்த படம் தான் தாய்மொழி. அப்போது வருடத்திற்கு நான்கு படங்கள் நடிக்கும் பிஸியான நடிகராக vijayakanth இருந்தாரு. ஆனாலும் அந்த படத்துல பதினைந்து நிமிடம் வரும் ஒரு சின்ன வேடத்திலும் vijayakanth நடித்திருந்தாரு. ஆர் சுந்தரராஜன் இயக்கத்துல வைதேகி காத்திருந்தாள் படத்துல எந்த ஹீரோயிசமும் காட்டாம vijayakanth நடிச்சிருந்தாரு. அதே போல நானே ராஜா நானே மந்திரி படத்துல படிப்பறிவில்லாத ஒரு எந்த பக்குவமும் இல்லாத ஒரு கிராமத்து முரடனாக நடித்திருந்தாரு. இது போல இன்னும் விஜயகாந்தை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். பாக்ஸ் ஆபீஸ்ல கிங்காக இருக்கும் போதுதான் இந்த எல்லா கதாபாத்திரங்களையும் vijayakanth நடித்தார் என்பதுல நினைவுல எடுத்துக்கணும்.